எங்கள் வீட்டுக்காரோட பழைய கிட்னி டெஸ்ட் எடுத்த ரிப்போர்ட்டு என்னோடய ஃபோனில் இவ்வளோ தாங்க வீடியோ குவாலிட்டி இருக்குது. ஜூம் போய் எடுத்தாலுமே எழுத்துக்கள்லாம் தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து ரிப்போர்ட்டு காமிங்க காமிங்கன்னு கேட்டிருந்தீங்க. இங்கே பாருங்கள், ஹாஸ்பிட்டலில் எடுத்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தது இதுதான் பாருங்கள். இது வந்து ஹாஸ்பிட்டலில் சாதா சின்ன ஹாஸ்பிட்டலில் எடுத்தது. அதுவும் இதோடய அட்டாச் பண்ணிட்டாங்க. கேஎம்சி கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் இங்கே போயிருந்தப்போ அந்த பழைய ரிப்போர்ட்டு காமிச்சிருந்தோம். அதில் வந்து பன்னெண்டு பாயிண்ட் இருந்துச்சு. மொதல் எடுத்ததே அந்த சீட்டில் இருக்கிறது தான். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கோயம்புத்தூருக்கு போன வாட்டி இந்த ரிப்போர்ட்லாம் எடுத்தாங்க. இதில் பாருங்கள், இதில் எல்லாமே இருக்கும். என்னென்ன டெஸ்ட் எடுத்தாங்க இது எல்லாமே நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்காங்க. நான் அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். என் ஃபோன் வந்து கொஞ்சம் சரியில்லை, அதனால் கிளியரன்ஸாக எடுக்க முடியாது, சாதா ஃபோனுங்கிறதுனால. இதுவும் பாருங்கள், வெளியே டெஸ்ட் எடுத்து பார்த்தது பதினோரு புள்ளி அறுபது இருந்துச்சு. யூரியா பாருங்கள் நூற்றி எழுபத்தி நாலு இருந்துச்சு. நாங்கள் வெளியே ஒரு ரெண்டு மூணு லேபு எங்கள் ஊரில் எடப்பாடியிலையும் ஜலண்டாபுரத்துலேயும் மாற்றி மாற்றி நாங்கள் எடுப்போம். அப்புறம் மெடிக்கல் காலேஜ் ஒன்று இருக்குது எக்ஸல்னு சொல்லி, அந்த காலேஜ்லேயும் எடுப்போம். ஏன்னா ஒரே இடத்துலையே எடுத்தால் நமக்கு தெரியாதுன்ட்டு எல்லா இடத்துலையுமே நாங்கள் மாற்றி மாற்றி எடுப்போம். ஒவ்வொரு லேபில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதுதான் வந்து கிட்னி டெஸ்ட் எடுத்தது. இதயத்துக்கு, கிட்னிக்கு எல்லாத்துக்குமே டெஸ்ட் எடுத்தாங்க. இது இதயமாக கிட்னியாக தெரியல, இந்த ஸ்கேன் பண்ணி பார்த்தது. எல்லா டெஸ்ட்டுமே எடுத்தாங்க. என்னென்ன டெஸ்ட்டு, கொரோனா டெஸ்ட்லேருந்து கா மஞ்சக்காமாலை டெஸ்ட்டு, ஹெச்ஐவி டெஸ்ட்டு, இது மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு ஃபைலு. இது என்ன ஃபைல்னே தெரியல. இதுலேயும் நிறைய டெஸ்ட் எடுத்த ரிப்போர்ட்லாம் இருக்கும். அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து டவுட்டாகவே கேட்டிருந்தாங்க, உங்கள் ரிப்போர்ட்டு காமிங்க, உங்கள் ரிப்போர்ட் காமிங்கன்னு சொல்லி. அவங்களுக்காக தான் இது போட்டிருக்கிறது. நீங்கள் வந்து பொறுமையாக உட்காந்து ஜூம் பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம். நான் இப்போயும் சொல்கிறேன், நீங்கள் ஏன் தூரமாக அந்த இது கூட கேட்பாங்க, தூரமாக இருந்து எடுத்துருக்கீங்க எங்களுக்கு தெரியலன்னு சொல்லி. என்னோடய செல்லு வந்து அந்த அளவுக்கு தான் எடுக்கும். ரொம்ப ஜூம் போனால் எழுத்து தெரியாது. அதனால் ஓரளவுக்கு தூரமாக வச்சு தான் எடுத்திருக்கேன். செல்லு குவாலிட்டியும் கிடையாது, அதுவும் நான் சொல்லிடுறேன். இந்த டெஸ்ட்டு எல்லாம் குறித்து கொடுத்துருக்கிறதெல்லாம் இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு ஸ்கேன் பண்ணிவிட்டு வாங்க வெளியே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் குறித்து கொடுத்தது. இது ஃபுல்லாக இதே தான் இருந்துச்சு. அமௌண்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் சேர்த்தப்ப எழுபத்தொம்போதாயிரத்தி நாலாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா. அடுத்த டைம் பாருங்கள் ஐயாயிரம். இந்த மாதிரி ஐயாயிரம் பத்தாயிரம்னு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் கட்டிகிட்டே தான் இருந்தோம். அங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனது இதெல்லாம் வந்து அமௌண்ட்டு கட்டின ரிப்போர்ட்டு. இதெல்லாம் என்னன்னு தெரியல, நீங்கள் ஜூம் பண்ணி படித்து பார்த்துட்டு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது எல்லாமே டெஸ்ட் எடுத்தது தான். எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க. ஒன்றரை மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ எடுத்த டெஸ்ட்டு எல்லாமே இதில் ஃபுல்லாக இருக்குது. இன்ஜெக்ஷன் போட்டது என்னென்ன பண்ணாங்கன்னு எல்லாம். இப்போ வந்து நம்ம கிரேட்டின் யூரியா ரிப்போர்ட் பார்க்கலாம். ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்த வேட்டி லாஸ்ட்டாக ஒம்பது புள்ளி அறுபது இருந்துச்சு. நூற்றி எழுபத்தாறு கிரேட்டின், யூரியா பன்னெண்டு, இதுக்கு ஹீமோக்ளோபின் இதெல்லாம் பாருங்கள். ஹீமோக்ளோபின் பாருங்கள் ஆறு புள்ளி நாலு தான் இருந்துச்சு, பத்து புள்ளி ஒன்பது நாங்கள் வெளியே வரப்போ. இது அதுக்கு முன்னாடி எடுத்தது.
இந்த டெஸ்ட்டு. அப்போ கூட ஹீமோகுளோபின் ஒன்று புள்ளி அறுபது இருந்துச்சு. இது கேஎம்சி ஹாஸ்பிட்டல். அதுக்கப்புறம் திரும்ப போனோம். அங்கே போய் இருந்தப்போ எடுத்தது இது. அதுக்கப்புறம் வெளியே வந்து எடுப்போம் நாங்கள். ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு திரும்ப வெளியே வந்து எங்கள் டவுட்டுக்காக எடுத்துக்குவோம். அப்படியே பாருங்கள் படிப்படியாக ஒம்பது புள்ளி முப்பது. இந்த ஒம்பது புள்ளி முப்பதுலேருந்து தான் நாங்கள் ஆரம்பித்தோம் வீட்டு இது. இது வந்து எக்ஸல் காலேஜில் எடுத்தோம். எங்களுக்கு வீட்டு பக்கத்தில் எக்ஸல் காலேஜ் இருக்குது. அங்கே வந்து டிடியில் ஃப்ரீயாக எடுத்து கொடுப்பாங்க. அங்கே ஒருக்கா எடுத்து பார்க்கலான்ட்டு அங்கெல்லாம் வந்து இது எடுத்து பார்த்தோம். அந்த சோடியம், பொட்டாசியம் அந்த இதெல்லாமே எடுத்து பார்த்தோம். எங்கெங்கே சொல்கிறாங்களோ அங்கே எல்லாமே டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். அப்போ அந்த ஆரம்பத்த டேஜில் எல்லா இடத்துலையும் எடுத்து பார்த்தோம். அதுக்கப்புறம் பாருங்கள் ஏழு புள்ளிக்கு வந்துடுச்சு கிரேட்டின்னு. ஹீமோகுளோ இது யூரியா பாருங்கள் நூற்றி இருபத்தி நாலு, ஹீமோகுளோபின் எட்டு வந்திருக்கு, எட்டோ ஒன்பதோ ஒன்பது பாயிண்ட்டு. அதுக்கப்புறமேட்டு ஆறு புள்ளி இருபது, ஹீமோகுளோபின் பன்னெண்டு வந்துருச்சு. அப்போலேருந்தே வர ஆரம்பிச்சிச்சு. கிட்னி வேலை செய்யலைன்னா எப்படி ரத்தம் வந்து ஊறும்? ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொன்னாங்க கிட்னி வேலை செய்யலைன்னா ரத்தமே ஊறாது. எங்களுக்கு ரத்தம் ஏற ஏற தான் நம்பிக்கை வந்துச்சு. நாலு புள்ளி எழுபது. இது பாருங்கள் அடுத்த டெஸ்ட்டு. மாதம் மாதம் டெஸ்ட் எடுத்துருவோம். இது வந்து எடப்பாடியில் எடுத்தது. அது ஸ்ரீராமங்கிறது ஜலண்டாபுரத்தில். மாற்றி மாற்றி எடுப்போம் நாங்கள். இது பாருங்கள் லாஸ்ட்டாக எடுத்தது பிப்ரவரி மாதம் ரெண்டு புள்ளி அறுபத்தி மூணு கிரேட்டின்னு, யூரியா ஐம்பத்தஞ்சு இருந்துச்சு, பொட்டாசியம் நாலு புள்ளி நாலு இருந்துச்சு. பிப்ரவரி அஞ்சு டேட்டும் பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் பேர் பாபுகுமார், அதை சொல்ல மறந்துட்டேன். எல்லா ரிப்போர்ட்லேயும் பாபுகுமார் இருக்கும். அதில் ஏஜ் மட்டும் அப்போ பதட்டத்தில் எங்கள் சொந்தக்காரங்க அது அந்த ஏஜ் சொல்லிட்டாங்க. ஏஜ் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு அப்போ முப்பத்தி ஒம்பது. இதோட பழைய ரிப்போர்ட் முடிஞ்சிச்சு. இப்போ புதுசாக எடுத்தது எல்லாமே என்னோடய சேனலில் இருக்குது, பாருங்கள்.